ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இந்த செரி மரம் மாதிரி இருக்குது, குட்டி மரம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு தான். ஒரு சைடு வந்து அந்த வெயிலுக்கு வந்து ஃபுல்லாமே காஞ்சிருச்சு. இன்னொரு சைடு மட்டும் பார்த்துட்டிங்கன்னா அந்த இடையில மழை வர வர கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே துளிர்த்து வந்துச்சு. ஸோ இதில் இங்கே ஒரு காய், இங்கே இந்த மாதிரி அங்கங்கே இருக்கும். ஸோ இது வந்து எல்லாமே பச்சை கலரில் இருக்கிறதுனால நம்மளால் பெருசாக வந்து அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. இதுவே பழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன் இங்கே. ஸோ பழுத்தா தான் இதை வந்து நம்மளால் கண்டே பிடிக்க முடியும். அந்த மாதிரி அங்கங்கே எங்கேயாவது இந்த இலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா பொத பொதன்னு புதர் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கும் இந்த காய்கள் எல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து பழுத்தாதான் இதோட கலர் வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புளி புளிப்பு இருக்க மாதிரியான ஒரு செடி செரி வெரைட்டி இது. ஸோ இதில் வந்துட்டு கே அந்த புளிப்பு இருக்கக்கூடிய எல்லா பழங்களுமே பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கிறது வந்து பல்லுகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இது வந்துட்டு ரொம்ப மெயின்டெனன்ஸே இல்லாமல் வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். உங்கள்கிட்ட இடமே இல்லைனா கூட ஒரே ஒரு பேக்கில் நம்ம வச்சிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக அது வளர ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு வந்துட்டு அது காய், பூ, காய் அது மாதிரி எதுவும் இருக்காது. ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு வந்து நிறையா இதுக்கு வந்து சீசன் அப்படிங்கிறது கிடையாது. அந்த சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் நமக்கு ரெகுலராக வந்து பூக்கள் வைக்கும், காய் வைக்கும், இப்படி மாற்றி மாற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு நம்ம ஃபர்டிலைசர் மட்டும் கொடுத்துட்டே இருந்தால் இது வந்து ரொம்ப சூப்பராக ரெகுலராக வந்து நமக்கு காய்கள் வைக்கக்கூடிய ஒரு பிளான்ட் இது. ஸோ குழந்தைங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கத்தாழை, அப்புறம் கற்பூரவள்ளி, இந்த மாதிரி மூலிகை செடிகளை வச்சுருப்போம் இல்லையா, துளசி இதெல்லாம். ஸோ அதே மாதிரி இதையும் ஒன்று வந்து வச்சு வளர்த்து பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பிளான்ட் இது. நம்ம போட்ட அந்த அவரை வகைகள் இருக்குல்ல, அந்த தட்டைப்பயிறு, பீன்ஸு, இந்த மாதிரி கொத்தவரங்காய், இந்த மாதிரி எல்லா விதைகளுமே பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இனி ஏதோ இந்த இந்த வீக் போய் ஒரு சண்டே, மண்டே அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம வந்து மாற்றி வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ இன்னொரு கிழங்கு வகை பார்த்தாலே தெரியும், இது என்ன கிழங்குன்னே தெரில, ஒரு சின்ன கிழங்கு. இது வந்து இஞ்சி வெரைட்டின்னு நினைக்கிறேன். ஸோ இது பாருங்களேன், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இது வந்து சுற்றி சுற்றி வச்சுருக்கு. கிழங்கு வந்துட்டு சின்னதாக தான் இருக்குது, சின்ன கிழங்கு தான். அதை சுற்றியுமே வந்துட்டு இலைகள் வச்சுருக்கு. இது வந்து என்ன ரகம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து இப்போ தான் முதல் வாட்டி நம்ம ட்ரை பண்ணுறனால இதற்கான பேர் என்ன, ரகம் என்ன அப்படின்றது நான் வந்து ஒட்டுக்கா ஒரு பத்து கிழங்கு கிட்ட ஒட்டுக்கா வச்சுட்டேன். அதனால் வந்து பெருசாக இதுக்கான இது என்னன்னு பர்டிகுலராக கண்டுபிடிக்க முடியல. இது வளரும்போது இதுக்கான பேர் என்ன, இது எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இதை நடவு பண்ணிடலாம். இந்த இலை பாருங்களேன், இந்த எண்டில் வந்துட்டு எப்படி ஒரு ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடம் பார்க்குறக்கே இத்துணூண்டுலேயே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து அந்த துங்குபெரியான்னு சொல்லிட்டு ஒரு வயலட் கலர் பூச்செடி வச்சுருந்தோம் இல்லையா, அதுதான். இந்த தொட்டியவே காலி பண்ணி இதில் வச்சிடலாம். ஏன் இதில் வைக்கிறேன் அப்படின்னா இதில் வந்து மண் கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும். ஸோ கிழங்கு வகைகளுக்கு அதுதான் வேணும். பொல பொலன்னு அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. ரொம்ப பொல பொலன்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், அது செடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கணுக்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா கூட நம்ம தனியாக அப்புறம் பிரித்து வச்சுக்கலாம். ஸோ இதில் நிறைய செடிகள் வருது. தொட்டி பத்துமா என்னங்கிறது வந்து எனக்கு தெரியல, டவுட்டு தான். இது வளர வளர கூட நம்ம பிரித்து வச்சுக்கலாம் இந்த கிழங்கு வகைகள். இது வந்து ஏதோ இஞ்சி ரகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த கிழங்கு பார்க்கும்போது அந்த இஞ்சி மாதிரி தான் தெரியுது. இதை நட்டு வச்சாச்சு. கொஞ்சமாக மழை தண்ணியை வந்துட்டு ஊற்றி விட்டுக்கிறேன். அடுத்தது இன்றைக்கான அறுவடை அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லான சங்குப்பூ. இது வந்து ரொம்ப நல்லாவே வந்து இப்போ பூக்குது. இப்போ மறுபடியும் வந்து தளிர் வச்சிருக்கு, நல்லா மேலே கொடி ப படர விட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து வயலட் கலர், பக்கத்துலேயே வந்து ஒயிட் கலர். ஸோ இந்த பூக்கள்லாம் வந்து பறிக்காமல் விட்டுட்டோம், அப்படியே காஞ்சி போச்சு. இதையும் வந்துட்டு அப்பப்போ ரிமூவ் பண்ணி விட்டோம்னா தான் அந்த சீட்ஸ் வந்து வராமல் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சாமிக்கு வைக்கிறீங்களோ இல்லையோ, இந்த மாதிரியான பூக்களை வந்து காஞ்ச பூக்கள் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து இந்த தேவையில்லாத விதைகள், நீங்கள் விதை உற்பத்திக்காக வச்சுருக்கீங்க அப்படின்னா விதை வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு பூக்கள் நிறைய பூ பூக்கணும்னா இந்த விதைகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து மறுபடியும் அந்த பேக்லேயே போட்டுன்னு வைங்களேன், அது வந்து உரமாயிரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.